بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற صِفَةُ صَلَاةِ النَّبِيّ வகுப்பில் ஒரு தடுப்பை வைத்து சுத்ரா வைத்து தொழ வேண்டும். அது வாஜிபாக இருக்கட்டும் அல்லது சுத்ரா வைத்து தொழுவது சுன்னத்தி முஅக்கதா என்கிற வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கட்டும், இரண்டில் எந்த கருத்தாக இருந்தாலும் நம்முடைய முயற்சி சுத்ரா இல்லாமல் தொழக்கூடாது என்கிற முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும். சுத்ரா தொடர்பாக சிலர் சொல்வார்கள், சுத்ரா தடுப்பு வைத்து தொழுவதற்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் ஒரு கோடாவது கிழித்து மண்ணில் நின்று தொழுகிறோம், உதாரணத்திற்கு சுத்ரா வைப்பதற்கு எதுவும் இல்லை என்று சொன்னால் ஒரு கோடு கிழித்தாவது தொழ வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த செய்தியானது ஒரு பலவீனமான ஹதீஸ், பலவீனமான செய்தி. அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்ததாக நிரூபிக்கப்படவில்லை என்று பொருள். எனவே கோடு கிழிப்பதெல்லாம் சுத்ராவாக கருதப்படாது மண்ணிலே. மாறாக ஏதாவது ஒரு பொருள், ஏறக்குறைய ஒரு முழம் அளவிற்கு உள்ள ஏதாவது ஒரு பொருள், அது ஒரு கம்பாக இருக்கலாம், ஒரு ரசூல் அவர்களை ஈட்டி வைத்து தொழுவார்கள் என்று பார்க்கிறோம், அல்லது ஒரு நாற்காலியாக இருக்கலாம், ஒரு டேபிளாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பொருள் ஒரு முழம் அளவிற்கு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் போதுமானது. அதே போல் அன்பானவர்களே, சுத்ரா வைத்து ஒருவர் தொழுதால் சுத்ராவுக்கு அந்த பக்கம் யார் கடந்து போனாலும் பிரச்சனை இல்லை என்று சொன்னோம். ஆனால் சுத்ரா இல்லாமல் பல பேர் அந்த சட்டம் தெரியாமல், அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் அப்படியே தொழுவதுண்டு. அப்படி சுத்ரா இல்லாமல் ஒருவர் தொழுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட நபருக்கு முன்னால் கடந்து போகலாமா அல்லது எவ்வளவு தூரம் இடைவெளி விட்டு கடந்து போகலாம் என்று கேட்டால், இது தொடர்பாக எந்த ஒரு ஹதீஸிலும் சுத்ரா இல்லாமல் தொழுபவருக்கு முன்னால் இவ்வளவு இடைவேளை விட்டு சென்று விடுங்கள் அப்படியெல்லாம் எந்த ஒரு ஹதீஸிலும் ரசூல் அவர்கள் சொல்லவில்லை. சில மார்க்கறிஞர்கள் சொல்வார்கள், ஒரு சஜிதாவுடைய இடம், ஒரு சஜிதாவுக்கு எவ்வளவு இடம் தேவையோ அவ்வளவு இடம் விட்டுவிட்டு கடந்து போகலாம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த கருத்து சரியான கருத்தாக இருக்க வாய்ப்பில்லை. காரணம் என்ன? சுத்ரா வைத்து தொழுவதே ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டுதானே. சுத்ரா வைத்து தொழுவதில் ஒரு முக்கியமான நோக்கம், பல நோக்கங்கள் இருக்கலாம், அதில் ஒரு முக்கியமான நோக்கம் கடந்து செல்ல விரும்புபவர்கள் அந்த சுத்ராவுக்கு அந்த பக்கம் கடந்து போகலாம், தப்பில்லை என்றுதானே பொருள். சஜிதா செய்யக்கூடிய இடம் விட்டு ஒரு ஆடு கடந்து போகும் அளவிற்கு இடைவேளி விட்டு ரசூல் அவர்கள் சுத்ராவை நெருங்கி தொழுவார்கள், சுத்ரா வைத்து தொழுவார்கள் என்று நாம் பார்த்தோம். அப்படி இருக்கும் பொழுது சுத்ரா வைப்பதே ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டுதான். எனவே சுத்ரா வைப்பதே சஜிதாவை ஒரு சஜிதா செய்யக்கூடிய இடத்தை விட்டுதான் என்று சொன்னால், சுத்ரா வைத்தால் என்ன, வைக்காமல் போனால் என்ன? இந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டு கடந்து போகலாம் என்று சொன்னால் சுத்ராவை தேவையில்லையே, அப்படி கடந்து போகலாம் என்று சொன்னால். எனவே ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டு நடந்து போகலாம், கடந்து போகலாம் என்று சொல்வது சரியான கருத்தாக இருக்காது. ஏனெனில் சுத்தராவுக்கு அந்த பக்கம் போனால் பிரச்சனை இல்லை என்று எல்லோரும் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அந்த சுத்தராவையே நாம் ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டு தான் வைக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சஜிதாவுடைய இடம் விட்டு போகலாம் என்பது சரியான கருத்தாக இருக்காது. சரி, எவ்வளவு இடைவெளி விடுவது? இது தொடர்பான எந்த ஒரு ஹதீஸும் இல்லை. இப்போது இறுதியாக நாம் வந்து நிற்கக்கூடிய ஹதீஸ் எது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையாளிக்கு முன்னால் கடந்து செல்வதில் என்ன பாவம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டால் 40 நாள் அல்லது 40 வருடங்கள் ஆனாலும் கடந்து போகாமல் எதிர்பார்த்து கொண்டு இருப்பாரே ஒழிய அவர் கடந்து செல்ல மாட்டார். அந்த ஹதீஸ் தான் இருக்கிறது. இப்படி இருக்க காத்திருப்பதுதான் கடைசி வழி. மிக அவசரமா அந்த தொழுகையாளிக்கு பின்புறத்திலிருந்து ஏதாவது போக முடியுமா என்றுதான் முயற்சிக்க வேண்டுமே தவிர கடந்து போகக்கூடாது, எதிர்பார்க்க வேண்டும். சரி அன்பானவர்களே, நாம் அடுத்து சிஃபத்து ஸலாத்தின் நபியில் பார்க்கக்கூடிய தலைப்பு தான் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், அஸ்ஸலாத்து திஜாஹல் கபர், ஹபரை நோக்கி, மன்னரை ஹபரை நோக்கி தொழுவது. வகான யன்ஹா அனி ஸலாத்தி திஜாஹல் கபர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபரை நோக்கி தொழுவதை விட்டு தடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், லா தஜ்லிசூ, ஹபர் மீது உட்காராதீர்கள், லா தஜ்லிசு அலல் குபூரி வலா துஸல்லு இலைஹா, ஹபர்கள் மீது உட்காராதீர்கள், ஹபர்களை நோக்கி தொழாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உட்கார்வதை குறித்து முதலாவதாக ஒரு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து தொழுகை குறித்து நாம் வரலாம். உட்கார்வது கூடாது என்று சொன்னால் என்ன பொருள்? சில பேர் சொல்லியிருக்கிறார்கள், அதாவது ஹபர்கள் மீது உட்கார்ந்து மலஜலம் கழிக்காதீர்கள் என்று பொருள். ஆனால் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார், இது தப்பான விளக்கமாகும், தவறான விளக்கமாகும். உட்கார்வது கூடாதுன்னா அறவே உட்காரக்கூடாது, பொதுவாகவே உட்காரக்கூடாது. சேரில் உட்கார்வது போல், ஒரு ஸ்டூலில் உட்கார்வது போல் ஹபரில் உட்கார்வது, ஸோ பொதுவாகவே சாதாரணமாகவே அமர்வது உட்கார்வது இது ஹராம் என்றுதான் இந்த ஹதீஸுடைய பொருள். அதற்கு இன்னும் சில ஹதீஸுகளை விளக்கமாக ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். لأن يجلس أحدكم على جمرة فتحرق ثيابه فتخلص إلى جلده خير له من أن يجلس على قبر. உங்களில் ஒருவர் ஒரு நெருப்பு மீது உட்கார்ந்து அந்த நெருப்பானது முதலில் அவருடைய ஆடைகளை எரித்து அவருடைய ஆடைகள் கருகி அடுத்து அந்த நெருப்பானது அவருடைய தோல் வரை சென்றடையும் என்று சொன்னால் அது அவருக்கு ஹபர் மீது உட்காருவதை விட சிறந்தது. ஹபர் மீது உட்கார்வதை விட உங்களில் ஒருவர் நெருப்பு மீது உட்கார்ந்த அந்த நெருப்பு அவருடைய ஆடையை, அவருடைய மேனியை, தோலை எரித்து விடுவது சிறந்தது என்று சொன்னார்கள். எனவே பொதுவாக தான் ரசூல் அவர்கள் சொன்னார்கள் உட்கார்வது என்று. இங்கு ரசூல் அவர்கள் மலஜலம் கழிப்பதற்காக உட்காராதீர்கள் என்று சொல்லவில்லை. அதற்கு இன்னொரு ஆதாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நெருப்பு மீது நடந்து செல்வது எனக்கு பிடிக்கும் ஒரு ஹபர் மீது நடந்து செல்வதை விட. ஒரு ஹபர், ஒரு முஸ்லிமுடைய ஹபரை மிதித்து அதன் மீது நடந்து செல்வதை விட எனக்கு நெருப்பு மீது நடந்து செல்வது பிரியமானது. எனவே பொதுவாக தான் ரசூல் அவர்கள் ஹபர்களை மிதிக்கக்கூடாது, நடக்கக்கூடாது, ஹபர்கள் மீது உட்காரக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மலஜலம் கழிப்பது தொடர்பான ஒரு குறிப்பிட்ட விஷயம் அல்ல. எனவே பொதுவாகவே ரசூல் அவர்கள் சொன்ன விஷயம். எனவே அதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, அடுத்ததாக இப்போது நாம் ஹபரை நோக்கி தொழுவதை குறித்து பார்க்கலாம். ஒரு ஹதீஸை ஷேக் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள், ஹபர்களை நோக்கி தொழாதீர்கள், ஹபர்கள் மீது உட்காராதீர்கள். ஆனால் இதே அர்த்தத்தில் இன்னும் பல செய்திகள் உண்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபறுகள் மீது கட்டடம் கட்டுவதை மற்றும் கபறுகள் மீது உட்காருவதை, மேலும் கபறுகளை நோக்கி தொழுவதை தடுத்தார்கள் என்று அபூ சயீத் அல் குத்ரி அறிவிக்கிறார். கபறுகள் மீது கட்டுவது, கட்டடம் கட்டுவது, கபறுகள் மீது உட்காருவது, கபறுகளை நோக்கி தொழுவது, இதை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் என்று அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இன்னொரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபருஸ்தானிலே, ஹபருகள் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலே தொழக்கூடாது என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார். இந்த பூமி முழுவதும் தொழுவதற்கான இடம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஜுஇலத் லில் அர்து மஸ்ஜிதன் வ தஹூரன், இந்த பூமி முழுவதும் எனக்காக, என்னுடைய உம்மத்துக்காக தொழக்கூடிய ஒரு சுத்தமான இடமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. எனவே எங்கு தொழுகை நேரம் வந்தாலும் தொழுது விடுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த பூமியில் சில இடங்களில் தொழக்கூடாது என்கிற தடையும் வந்து இருக்கிறது. உதாரணத்திற்கு கழிவறை, அங்கு தொழக்கூடாது என்கிற ஹதீஸ் உண்டு. காபாவுடைய கூரை மீது தொழக்கூடாது என்கிற ஹதீஸ் உண்டு. ஒட்டக கொட்டையில் தொழக்கூடாது என்கிற ஹதீஸ் உண்டு. அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்கிறார்கள், அல் அர்து குல்லுஹா மஸ்ஜித், பூமி முழுவதும் மஸ்ஜிது தான், அதாவது தொழக்கூடிய இடம்தான். பூமியில் எந்த இடத்தில் தொழுகை நேரமானும் தொழுது கொள்ளலாம். இல்லல் மக்பரா, மக்பராவை தவிர, ஹப்ரிஸ்தான் மையவாடியை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, ஹபரிஸ்தானில் தொழக்கூடாது, ஹபரிஸ்தான் தொழுவதற்கு தடை செய்யப்பட்ட இடம் என்கிற ஒரு ஹதீஸையும் இப்படி நாம் பார்க்கிறோம். அதே போல்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு 2 அல்லது 3 நாட்கள் முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் தான், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா இத்தகது குபூர அன்பியாஇஹிம் மசாஜித். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை நசாராக்களை சபிக்கட்டும், யூதர்களை நசாராக்களை அல்லாஹ் தன்னுடைய அருளை விட்டு தூரமாக்கட்டும், அவர்களை சபிக்கட்டும், அவர்கள் மீது தன்னுடைய சாபத்தை இறக்கட்டும். அவர்கள் என்ன செய்தார்கள்? இத்தஹது குபூர அன்பியாஇஹிம் மசாஜித், அவர்கள் தன்னுடைய தூதர்களின் மண்ணறைகளை, அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். தூதர்மார்களுடைய கபறுகளை சஜதா செய்யும் இடமாக, மசாஜித் என்று சொன்னால் சஜதா செய்யும் இடங்கள், சஜதா செய்யும் இடங்களாக ஆக்கி கொண்டார்கள். எனவே இந்த ஹதீஸும் என்னது? கபறுகள் இருந்தால் அங்கு தொழக்கூடாது.
கபறுகளை நோக்கி தொழக்கூடாது என்கிற ஒரு வழிகாட்டுதலை தரக்கூடிய ஹதீஸுகள். அன்பார்வர்களே, கபர்ஸ்தானிலே ஜனாசா தொழுகையாக இருந்தால் தொழலாம், அனுமதி உண்டு ஜனாசா தொழுகை. அதற்கு ஒரு ஆதாரம்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிய பெண்மணி உடைய ஜனாசா தொழுகையை அந்த பெண்ணுடைய ஹபருக்கு அருகில் நின்று தொழுதார்கள் என்று ஹதீஸ் உண்டு. ஒரு பெண்மணி மஸ்ஜித் நபவியிலே பெருக்குவார்கள், பள்ளிவாசலை சுத்தம் செய்யக்கூடிய வேலைகளை செய்வார்கள். அந்த பெண்ணை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சில நாட்களுக்கு பார்க்கவில்லை. அப்போது ரசூல் அவர்கள் விசாரித்தார், இந்த பெண் எங்கே? சஹாபா சொன்னார்கள், யார் ரசூல், அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், நாங்கள் ஜனாசா தொழுகை நடத்தி அவர்களை அடக்கம் செய்து விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சொன்னார்கள், ஏன் சொல்ல வேண்டாமா, சொல்லவே இல்லையே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியுடைய ஹபர் எங்கே இருக்கிறது என்று கேட்டு அங்கு சென்று ஹபருக்கு அருகில் நின்று தொழுதார்கள் ஜனாசா தொழுகை என்று பார்க்கிறோம். எனவே ஜனாசா தொழுகைக்கு அனுமதி உண்டு. ஆனால் மற்ற தொழுகைகளுக்கு ஹராம் என்று சொல்லும் அளவிற்கு இமாம் நவவி என்கிற அறிஞர் சொல்கிறார், ரசூல் அவர்கள் ஹபர்களை நோக்கி தொழக்கூடாது என்று சொன்னது அது வெறுமனே மக்ரூ என்கிற தரத்தில் உள்ள ஒரு தடை அல்ல. அதாவது தொழுவதை தவிர்த்தால் நல்லது, மீறி தொழுதால் தப்பில்லை என்கிற அந்த தரத்தில் உள்ள மக்ரூ என்கிற தரத்தில் உள்ள ஒரு தடை அல்ல, மாறாக ஹராம் என்கிற ஒரு தடை. ஹபர்களை நோக்கி தொழுவது அறவே கூடாது, ஹராம். எதற்காக இந்த தடை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விதித்திருக்கிறார்? மார்க்கம் ஏன் இந்த தடை விதிக்கிறது என்று சொன்னால், அதன் வழியாக இந்த உம்மத் ஷிர்கிலே இணை வைப்பிலே சென்று விடக்கூடாது, இதுதான் நோக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போவதற்கு 2 நாட்கள் முன்பு, 3 நாட்கள் முன்பு யூதர்கள் நசாராக்கள் தன் நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்களை சஜிதா செய்யும் இடங்களாக வணக்கஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். எனவே அல்லாஹ் அவர்களை சபிக்கட்டும் என்று ஏன் சொல்லியிருப்பார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அவர்களுடைய ஹபரை அதுபோன்று இந்த முஸ்லிம் உம்மத் ஆக்கி கொள்ளக்கூடாது. நபி இறந்த பிறகு நபியின் ஹபரை சஜிதா செய்யும் இடமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எனவேதான் எச்சரிக்கை செய்யும் விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து போவதற்கு முன்பாக இந்த செய்தியை சொன்னார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே நபிமார்களுடைய அடக்கஸ்தலங்களை வணக்கஸ்தலங்களாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள் என்று சொன்னால் அதன் வழியாக ஷிர்க் வருமா இல்லையா? ஜனாசா தொழுகையில் சஜிதா கிடையாது, ருக்கு கிடையாது. எதற்கு? ஜனாசாவை வைத்து கொண்டு ருக்கு சஜிதா எல்லாம் செய்தால் பிறர் என்ன நினைக்கலாம்? ஓ, இந்த முஸ்லிம்கள் இந்த இறந்து போனவர்களை தான் நாம் சிலைகளை வணங்குவது போல் இவர்கள் இறந்து போனவர்களை நாம் என்ன செய்கிறார்கள்? சிரம்பணிந்து வணங்குகிறார்கள் நினைப்பார்களா இல்லையா? சரி, ஏன் நம்முடைய பிள்ளைகள் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டால் அவர்கள் இப்படி யோசிப்பார்களா இல்லையா? நம்முடைய பெற்றோர்கள் இந்த மையத்தை வணங்குகிறார்கள் என்று. எனவே அதன் வழியாக ஷிர்கு வரக்கூடாது என்பதும் ஒரு நோக்கமாக இருக்கும். ஷிர்கு ஆரம்பிப்பதற்கு முக்கியமான காரணமே இறந்து போன நல்லடியார்கள். இதுதான் முக்கியமான காரணம். இறந்து போன நல்லடியார்கள், இவர்களுடைய பெயரை பயன்படுத்தி பயன்படுத்தி தான் ஷைத்தான் ஷிர்கிலே நம்மை தள்ளிவிடுகிறான். எனவேதான் அன்பானவர்களே, முதன் முதலாக சிலை வணக்கம் எப்படி தொடங்கியது என்கிற வரலாறை பார்க்கும் பொழுது, நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தூதராக ரசூலாக அனுப்பப்பட்ட அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் என்ன செய்தார்கள்? இறந்து போன நல்லடியார்களுடைய உருவப்படங்களை உருவாக்கினார்கள். கண்ணியப்படுத்துவதற்கு, வணங்குவதற்கல்ல, கண்ணியப்படுத்துவதற்கு உருவப்படங்களை உருவாக்கி அடுத்த கட்டத்திலே இன்னும் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கில் சிலைகளை உருவாக்கி காலப்போக்கில் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறை அந்த சிலைகளை வணங்கவும் தொடங்கிவிட்டார்கள். சிலைகளை உருவாக்கியவர்கள் வணங்குவதற்காக உருவாக்கவில்லை, கண்ணியப்படுத்துவதற்கு. ஆனால் அடுத்த தலைமுறையினர் என்ன செய்தார்கள்? சரியாக அதை விளங்கிக் கொள்ளாமல், பெற்றோரும் சரியாக அதை எடுத்துச் சொல்லவில்லை. எனவே ஷிர்கில் விழுந்து விட்டார்கள். எனவே பாருங்கள், இறந்து போன நல்லடியார்களுடைய பெயரை பயன்படுத்தி தானே அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்றெல்லாம் மனதில் போட்டுதானே ஷைத்தான் ஷிர்கிலே தள்ளிவிட்டார் இந்த சமூகத்தை. ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் பல இடங்களுக்கு பயணம் செய்திருக்கிறேன். அரசர்களுக்கு பொதுமக்கள் அந்த பகுதிகளில் எல்லாம் சிரம்பணிந்து கண்ணியப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்க உங்களுக்கு நாம் சஜிதா செய்து உங்களை கண்ணியப்படுத்துகிறோமே என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் சஜிதா செய்வது ஆகுமான ஒரு காரியமாக இருந்திருந்தால், அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்திருந்தால், கணவனுக்கு மனைவி சஜிதா செய்ய வேண்டும் என்று நானே சொல்லியிருப்பேன். ஆனால் ரசூல் அவர்கள் எப்படி சொல்லவில்லை. மாறாக இந்த இறுதி மார்க்கத்தில் கண்ணியப்படுத்துவதற்கு சிரம்பணிவது, சஜிதா செய்வது ஹராமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அது ஹலாலாக இருந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு மலக்குமார்கள் சஜிதா செய்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்களுடைய பெற்றோர், அவர்களுடைய சகோதரர்கள் சஜிதா செய்தார்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான். அந்த ஆதாரங்களை வைத்து நாம் பெற்றோர்களுக்கு சஜிதா செய்ய முடியுமா? அல்லது காலில் விழுகிறேன் என்கிற பெயரில் ருக்கு செய்ய முடியுமா? காலை தொட்டு இது பண்ணால், காலில் விழுந்தால் ஏதோ சொல்வார்களே, காலை தொடுவது என்று கண்ணியப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் ருக்கு செய்வது, அது குனிந்து.
இப்படி செய்யலாமா? ஒருபோதும் கிடையாது. இந்த மார்க்கத்தில் பிறரை கண்ணியப்படுத்தும் விதமாக சஜிதா செய்வதோ குனிவதோ ஹராமாக்கப்பட்டது. ஏன்? நிற்பதே ஹராமாக்கப்பட்டது. ஒருவரை கண்ணியப்படுத்துவதற்காக நிற்கவும் கூடாது. தொழுகையில் பாருங்கள், நிற்பது, அடுத்து ருக்கு செய்வது, அடுத்து சஜிதா செய்வது, மூன்று நிலைகள் உண்டு. அடுத்து உட்காருவது, எல்லாமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக. நிற்பதும் ருக்கு செய்வதும் சஜிதா செய்வதும் அல்லாஹ்வுக்காக. அதில் சஜிதா என்பது அது கடைசி லெவல். ஒருவரை வணங்குகிறேன் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு அடிமைத்தனத்தை சுட்டிக்காட்டக்கூடிய ஒரு கடைசி லெவல் தான் சஜிதா. அதை விட சற்று முன்னால் உள்ள ஒரு லெவல் தான் ருக்கு செய்வது. அதற்கு முன்னால் உள்ள ஒரு லெவல் தான் நிற்பது. ஆனால் நிற்பதை கூட ரசூல் அவர்கள் தடை செய்திருக்கிறார். கண்ணியப்படுத்தும் விதமாக யாருக்காகவும் என்ன செய்யக்கூடாது, நிற்கக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது ருக்கு செய்வது, கால் தொடுகிறேன் என்கிற பெயரில், அல்லது சஜிதா செய்வது, இது அறவே கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு தடை விதித்திருக்கிறார். எதற்கு காரணம் என்ன? அந்த கண்ணியத்திற்கான சஜிதா ஹலாலாக இருந்தது முந்தைய ஷரியத்தில். ஆனால் கடைசி ஷரியத்தில் ஏன் ஹராம்? ஏனெனில் அதன் வழியாக மக்கள் ஷிர்கில் போய்விடக்கூடாது என்பதற்காக தானே. எனவே அன்பானவர்களே, யாரும் பெரியோர்கள், நல்லடியார்கள், அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பு, அவர்கள் மீது வைத்திருக்கக்கூடிய கண்ணியம், இதன் காரணமாக தனக்கே தெரியாமல் ஷிர்கில் போய்விடக்கூடாது என்பதற்காக தான் இந்த தடைகள். எனவே யோசித்து பாருங்கள், இறந்து போனவர்களுடைய கபர்களை நோக்கி தொழக்கூடாது. தொழுவது அல்லாஹ்வுக்காக தான். ஆனால் ஹபர்களை நோக்கி தொழுவதே ஹராம் என்று சொன்னால் அந்த ஹபர்களையே வணங்கும் விதமான காரியங்களில் ஈடுபடுவது, அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பானா? இங்கு ஹபர்களை வணங்காதீர்கள் என்று சொல்லவில்லை. இப்போது நாம் படித்த ஹதீசுகளில் ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களுக்கு தனி ஒரு நூலும் உண்டு, தஹதீரு சாஜித் மின் இத்திஹாதில் குபுரி மசாஜித் என்கிற பெயரில் கபறுகளை சஜிதா செய்யும் இடமாக ஆக்கிக் கொள்ளக்கூடாது என்கிற தனி ஒரு நூல் உண்டு ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்களுடைய. எனவே இந்த ஹதீசுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபறுகளை வணங்காதீர்கள் என்று சொல்லவில்லை. ஹபறுகளை நோக்கி அல்லாஹ்வுக்காக தொழாதீர்கள். அல்லாஹ்வுக்காக தொழுதாலும் ஹபறுகளை நோக்கி தொழுவது தவறு, ஹபர்ஸ்தானில் தொழுவது தவறு என்று சொன்னால் அந்த ஹபறுகளையே தொழும் விதமாக, அந்த ஹபறுகளையே வணங்கும் விதமான அனாச்சாரங்களில் ஈடுபடுவது, அதையெல்லாம் மன்னிப்பான அந்த ஷிர்கை, அந்த இணை வைப்பை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே அன்பானவர்களே, ஷரியத் மக்கள் ஷிர்கில் போகக்கூடாது என்பதற்கு எவ்வளவு தெளிவான வழிகாட்டுதலை வழங்கியிருக்கிறது என்பதை நாம் இந்த ஹதீசுகளை கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது தெளிவான பகிரங்கமான ஷிர்கில் போய் நாம் விழுந்து விடுகிறோம் என்று சொன்னால் இது நம்முடைய மிகப்பெரிய கை சேதம், இது நம்முடைய அறியாமை, ஜாஹிலியத்.
இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸ். ஒரு சஹாபி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, புவானா என்கிற இடத்தில் நான் ஒட்டகத்தை அறுத்து அல்லாஹ்வுக்காக பலியிட வேண்டும் என்று நேர்ச்சை செய்திருக்கிறேன், நான் அந்த நேர்ச்சையை பூர்த்தி செய்யலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கேள்வி கேட்டார்கள். முதலாவதாக ரசூல் அவர்கள் கேட்டார்கள், அந்த புவானா என்கிற இடத்தில் சிலைகளை மக்கள் வணங்குகிறார்களா? அங்கே ஏதாவது சிலை உண்டா அல்லது சிலை இருந்ததா? சஹாபி சொன்னார்கள், இல்லை யா ரசூலல்லாஹ், சிலைகள் இல்லையே. அடுத்த ரசூல் அவர்கள் கேட்டார்கள், சரி, அந்த பகுதியில் சிலை வணங்கிகள் ஏதாவது திருவிழாக்கள் நடத்துவார்களா? அந்த சஹாபி சொன்னார்கள், இல்லையே. அப்போது ரசூல் அவர்கள் சொன்னார்கள், சரி, அப்படி என்று சொன்னால் சென்று உங்களுடைய நேர்ச்சையை பூர்த்தி செய்யுங்கள். எனவே பாருங்கள், இவர் அல்லாஹ்வுக்காக தான் நேர்ச்சை செய்திருக்கிறார். அல்லாஹ்வுக்காக தான் அந்த ஒட்டகத்தை பலியிட வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அதற்கும் ரசூல் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? அந்த இடத்தில் சிலை இருக்கிறதா? அந்த இடத்தில் சிலை வணங்கிகள் ஏதாவது திருவிழா நடத்துவார்களா? ஒருவேளை அந்த சஹாபி ஆம் யா ரசூலுல்லாஹ் திருவிழா நடத்துவதுண்டு, ஆம் யா ரசூலுல்லாஹ் அங்கு ஒரு சிலை, ஒரே ஒரு சிலை உண்டு என்று சொல்லியிருந்தால் ரசூலுடைய பதில் என்னவாக இருந்திருக்கும்? இல்லை, அங்கு போய் நீங்கள் நேர்ச்சை பூர்த்தி செய்ய வேண்டாம், மறுத்து பலியிட வேண்டாம், இங்கே செய்யுங்கள் சொல்லியிருப்பார்களா இல்லையா? அதுக்காக தான் அந்த கேள்வி கேட்டார்கள். எனவே அல்லாஹ்வை வணங்குவதாக இருந்தாலும் சிலை உள்ள ஒரு இடத்தில் சென்று வணங்குவது ஹராம் என்று சொன்னால், டைரக்டாக அந்த சிலையை வணங்குவது, டைரக்டாக பிறரை வணங்குவது, இப்படி பாருங்கள் அன்பானவர்களே, ஷிர்கில் போய்விடக்கூடாது என்பதற்கு எவ்வளவு தெளிவான வழிகாட்டுதலை மார்க்கம் நமக்கு வழங்குகிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த சத்திய கொள்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும். எனவே தொழுகை தொடர்பாக நாம் இன்று பார்த்த விஷயம் என்னவென்றால், ஹபருகளை நோக்கி தொழக்கூடாது, ஹபர் உள்ள இடத்தில் தொழக்கூடாது. ஒரு பள்ளிவாசல் என்கிற பெயரில் கட்டி அந்த பள்ளிவாசலில் தொழக்கூடிய இடத்தில் ஹபரை வைத்து விட்டால், யாராவது அடக்கம் செய்து விட்டால் அந்த பள்ளிவாசல் தொழுவது ஹராமாகிவிடும். தொழக்கூடிய ஏரியா என்று இருக்குமே, பள்ளிவாசலுக்கென ஒரு பெரிய பெரிய இடம் இருக்கும், அங்கு ஹபர்கள் இருந்தால் வேறு விஷயம், அல்லது ஹபருஸ்தானே இருந்தாலும் வேறு விஷயம். ஆனால் தொழக்கூடிய பகுதி என்கிற அந்த ஏரியாவில், அந்த ஹாலில் உதாரணத்திற்கு ஹபர் இருந்தால் அங்கு தொழுவது ஹராம். இந்த ஹதீசுகளின் அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தெளிவான புரிதலை வழங்குவானாக. மார்க்க சட்டத்திட்டங்களை, இபாதத்துகள் தொடர்பான அஹ்காம் மசாயில்களை தெளிவாக படித்து அதன் அடிப்படையில் முறையாக வணங்கி வழிபடக்கூடிய தௌஃபீகை தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.